ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC Tamil syllabus இல் இருக்கக்கூடிய உருத்திரங்கண்ணனார் அவர்கள் தொடர்பான செய்திகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போயிடலாம். செவன்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்ற இந்த பாடல் வந்துட்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள பற்றின ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்க கால புலவர். இவர் கடியலூர் அப்படின்ற ஊரில் வாழ்ந்தவர். ஸோ அதனால் அவருக்கு பேர் வந்துட்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்துட்டு 10 பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை அப்படின்னுட்டு ரெண்டு நூல்களை வந்துட்டு எழுதியிருக்காரு. எது எதுன்னு பாருங்க, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. அடுத்து பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். இந்த நூல்ல அடிகள் 346 முதல் 351 வரைக்கும் உள்ள அடிகள் வந்துட்டு நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆற்றுப்படைனா என்ன அப்படின்ட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு வள்ளல் கிட்ட ஒரு புலவர் பரிசு வாங்கிட்டு திரும்பி போயிட்டுருக்காரு. அப்போ அந்த புலவரோ இல்லை பாணரோ அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பிறருக்கு வந்துட்டு வழிகாட்டுவதா போயிட்டு இந்த மாதிரி அந்த வள்ளலுக்கு நான் இந்த மாதிரி பாடினேன், எனக்கு வந்துட்டு பரிசு கிடைச்சிது, அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு போய் பாடுங்க, உங்களுக்கும் நல்ல பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியம். சரிங்களா? வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். இப்போ 10 பாட்டுல 2 பாட்டு உருத்திரங்கண்ணனார் எழுதியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. சரிங்களா? இப்போ 10 பாட்டு நூல்கள் மொத்தம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். சரிங்களா? இவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய உருத்திரங்கண்ணனார் பற்றின செய்திகள் இதில் இவ்வளோதான் இருக்குது. இப்போ நம்ம அந்த பாடலை வந்துட்டு பார்த்துடலாம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ் நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன்பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம்.
கடற்பயணம் சென்று திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பம்தான் கலங்கரை விளக்கம். அது குறித்து சங்க பாடல் விளக்குவதை காண்போம். ஏன்னா அந்த காலத்துல வந்துட்டு லைட்டு அப்படின்லாம் அவங்க கண்டுபிடிக்கல இல்லையா? ஸோ அதனால கப்பலுக்கு வழிகாட்டுறதுக்காக அவங்க கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம் தான் கலங்கரை விளக்கம். இப்போ அந்த பாடலை பார்த்துடலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி பின் பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதாவது இது எத்தனாவது அடிகள்? பெரும்பாணாற்று படையில இருக்கக்கூடிய பாடல் இது. 346 முதல் 351. மொத்தம் இந்த இதுல வந்துட்டு 1 2 3 4 5 6 இருக்குங்க இல்லையா? ஸோ 346லேருந்து 351 வரைக்கும் இருக்கக்கூடிய அடிகள் தான் இது பெரும்பாணாற்றுப்படை. இப்போ வானம் ஊன்றிய மதலை போல, இப்போ மதலை அப்படின்னா தூண். அந்த வானம் வந்துட்டு கீழே விழாம ஒரு சப்போர்ட்டுக்கா நிக்கிற மாதிரி அந்த தூண் வந்துட்டு இருக்குதாம். வானம் ஊன்றிய மதலை போல. அடுத்து ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி. சென்னி அப்படின்னா உச்சி. இந்த சென்னி அப்படின்னா உச்சி. அந்த உச்சியில வந்துட்டு இப்போ வானம் வந்துட்டு ஒரு உச்சி, அந்த உச்சிக்கு போறதுக்கு ஏணியை சாத்தி வச்ச மாதிரி இருக்குது. ஏற்றரும் சென்னி, அதை ஏறவே முடியாத ஒரு உச்சி அப்படின்ற மாதிரி, ஏற கஷ்டமா இருக்கக்கூடிய அந்த மாதிரி. அடுத்து விண்பொற நிவந்த வேயா மாடத்து. வேயா மாடத்து அப்படின்னா இப்போ அந்த கால இப்போ வந்துட்டு எப்படின்னா ஒரு கூரை வேய்வாங்க இல்லையா, வைக்கோல் போட்டு வேவாங்க, தென்னை ஓலைகளால வேவாங்க. அப்படி இல்லாம இது வந்துட்டு சாந்து பூசப்பட்ட ஒரு மாடம். அந்த காலத்துல எப்படி வீடு கட்டியிருப்பாங்கன்னா அந்த சுண்ணாம்பு கலவைகள் இந்த மாதிரிலாம் வச்சுதான் அவங்க மண்ணால வச்சு அந்த மாதிரி தான் வந்துட்டு கட்டியிருப்பாங்க. அந்த காலத்து வீடே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் வைக்கோலோ இல்லை ஓலையோ அது இது எதுவுமே வச்சு வேயலை, ஆனா சாந்து பூசப்பட்டு கட்டப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி, அதாவது ஒரு தீச்சுடர். இரவுல அதை வந்துட்டு கொளுத்தி வைப்பாங்க, ஏன்னா பகல்ல தேவையில்லை இல்லையா? ஸோ அதனால இரவுல வந்துட்டு கொளுத்தி வைக்கக்கூடிய ஒரு தீச்சுடர். உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. உறவு நீர்னா ஒரு பெரும் நீர் பரப்பு. அந்த அழுவத்துனா அழுவம் அப்படின்னா கடல், ஓடுகளம் கரையும் அழைக்கும் துறை. அது வந்துட்டு என்ன பண்ணும்னா அந்த கடல்ல இருக்கக்கூடிய கப்பல்கள் எல்லாம் அதை நோக்கி அது வந்துட்டு அழைக்குமா.
நான் இங்கே இருக்கேன், இதுதான் கரை, இதுதான் துறைமுகம், ஸோ அதனால இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை எல்லாம் வந்துட்டு அழைக்குமா. அதுதான் வந்துட்டு அந்த கலங்கரை விளக்கம். அந்த காலத்திலேயே, சங்க காலத்திலேயே ஒரு கலங்கரை விளக்கம் வச்சு கப்பல் இருந்து எந்த அளவுக்கு அவங்க கடல் சார்ந்த ஒரு வணிகத்துல சிறந்து விளங்கி இருக்காங்க அப்படின்றது இந்த பாடல் மூலயமா நமக்கு தெரிய வருது. வானம் மூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி மின் பொறு நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் அவர்களுடைய பாடல்கள்ல நம்ம வந்துட்டு இந்த மாதிரியான சிறப்பான செய்திகள், வணிகம் தொடர்பான செய்திகள் அதெல்லாம் வந்துட்டு நம்மளால நல்லா தெரிஞ்சுக்க முடியும். அதான் பாருங்க, மதலை தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி உச்சி, உறவு நீர் பெறும் நீர் பரப்பு, கரையும் அழைக்கும். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்துட்டு முடியுது. அடுத்து பட்டினப்பாலை அப்படின்னாலே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான். ஸோ அப்போ வேற என்னென்ன இதுல இருக்கு அப்படின்ட்டு பார்ப்போம். இங்க இந்த கவின்மிகு கப்பல் இருங்க, தமிழருடைய கப்பற்கலை. ஸோ அப்போ அந்த கப்பல் கலையில பட்டினப்பாலை என்ன செய்திகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை பட்டினப்பாலை விரிவாக விளக்குகிறது. பார்த்துக்கோங்க. பூம்புகார் இருக்கு இல்லையா, அந்த காலத்துல காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்பட்டது சங்க காலத்துல. அந்த ஒரு ஆக்சுவலாக வந்துட்டு பூம்புகார் வந்துட்டு மயிலாடுதுறை மாவட்டம், எங்கள் ஊர் தான். எங்கள் ஊர்லேருந்து ஒரு மணி நேரத்தில் நாங்கள் அங்கே போயிடுவோம். இப்போ வந்துட்டு இப்போ அங்கே நிறைய சுற்றுலாவுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கட்டிட்டு வராங்க. இப்போது அந்த காலத்தில் கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டுச்சாம் பூம்புகார் துறைமுகத்தில். அதை வந்துட்டு பட்டினப்பாலை விரிவாக விளக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓகே, இந்த இது பார்ப்போம். இதில் அவ்வளோதான், வேற எதுவும் பட்டினப்பாலை பற்றி இல்லை. அடுத்து சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் இயல் 3, செகண்ட் டேர்மில் இயல் 3ல் இருக்கக்கூடிய இந்த ஒரு இதில் இருக்கும். இதில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்துட்டு வணிகம் தொடர்பான உரைநடை. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வணிகர்கள் பொருளை வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டார்கள். பிறருக்கு கொடுக்கும் பொழுது அளவை குறைத்து கொடுக்க மாட்டார்கள். எனவே வணிகரை நடுவு நின்று நன்னெஞ்சினர் என்று பட்டினப்பாலை பாராட்டுது. வாங்குறப்ப அதிகமாகவும் வாங்க மாட்டாங்க, உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டாங்க. இப்போ நான் தெரியாமல் கொடுத்துட்டேன், தெரியாமல் அதிகமாக கொடுத்துட்டேன்னா இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னா நானும் அதை குறைச்சி வந்துட்டு கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி தான். ஸோ அப்போ வந்துட்டு அவங்க அந்த தராசில் நிற்கிற அந்த முள் எப்படி நடுவில் நிற்குமோ, இந்த பக்கமும் போகாமல் இந்த பக்கமும் போகாமல் அந்த மாதிரி நடு நின்ற நன் நெஞ்சினோர் என பட்டினப்பாலை அந்த வணிகர்களை பற்றி பாராட்டுது. சரிங்களா? அடுத்து நைன்த்து ஓல்டு புக்கில் பட்டினப்பாலை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது என்ன பாடம்னு பார்த்தீங்கன்னா கடற்பயணம். ஸோ கப்பல், வணிகம், கடற்பயணம் அப்படின்னாலே பட்டினப்பாலை வந்துடும். இதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கடலும் மரக்கலங்களும். இதை நீங்கள் வந்துட்டு இந்த பிடிஎஃப் நெட்டில் இருக்கும், சர்ச் பண்ணி இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஆனால் நான் வந்துட்டு இப்போ இதில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைப்புண்டு கட்டுத்தறியில் கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின என பட்டினப்பாலை கூறுகின்றது. சரிங்களா? வந்துட்டு என்னன்னா எப்படி இருந்துச்சு அந்த காத்துல அந்த அலைகள்ல ஆடக்கூடிய அந்த கப்பலை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சாம், கட்டத்தறியில கட்டப்பட்ட யானை அசைவது மாதிரி இருந்துச்சாம். அதோட உச்சியில கொடிகள் அசைந்து ஆடின என பட்டினப்பாலை கூறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பழந்தமிழகத்தின் வாணிக பொருட்களை பற்றிய குறிப்புகளும் பட்டினப்பாலையிலும் மதுரை காஞ்சியிலும் இடம்பெறுது. அப்போது கப்பல்லேருந்து தானே வணிகம் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு வணிக பொருட்களை பற்றின குறிப்புகளும் இருக்குது. இங்கிருந்து ஏற்றுமதியான பொருட்களில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி முதலியன குறிப்பிடத்தக்கவை. நகைகளில் பார்த்தீங்கன்னா முத்து ரொம்ப மெயினு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வைரம், முத்து, வைரம், ரத்தினம், மிளகு. நம்ம சாப்பிட்ற பொருள் அப்படின்னு பார்த்தப்போ மிளகு ரொம்ப. அடுத்து மரம், கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில். வெண்துகில்னா அந்த சாமரம் வீசுவாங்க, அதுதான் நான் நினைக்கிறேன். கருங்காலி, கருமருது, சந்தனம், தேக்கு, அடுத்து வெண்துகில், அடுத்து அரிசி, அப்புறம் ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி, இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுமதியாக இருக்கு. தமிழக பொருட்கள் சீனத்தில் விற்கப்பட்டிருக்கு. சீனத்து பட்டும் சர்க்கரையும் தமிழகத்துக்கு இறக்குமதியாயிருக்கு. சீனப்பட்டு, சர்க்கரை இறக்குமதியாயிருக்கு. இதெல்லாம் ஏற்றுமதியாயிருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இல செய்திகள். இந்த இதை வந்துட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து 10வதுல வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிமிஷம். 10வதுல இயல் 6.
இதில் இருக்கு பாருங்க, தமிழரோடைய தொன்மை தமிழகம் அப்படின்னுட்டு 10வதுல ஓல்டு புக்கில் 6வது இயல்ல இருக்கும். இதில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதியும் இறக்குமதியும். பண்டை காலத்து வாணிகப் பொருட்கள் துறைமுக நகரங்களிலிருந்து ஏற்றுமதி ஆயின. பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் அவற்றை அழகுற கூறும். அங்கு பொருட்கள் மண்டியும் மயங்கியும் கிடந்ததென பின்வரும் பட்டினப்பாலை வரிகள் விளக்கும். ஆல்ரெடி இந்த பொருட்கள்லாம் போச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ அதில் வந்துட்டு இதுதான். நீரின் வந்த நிமிர்பரி புரவியும், காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும். இந்த மாதிரி வந்துட்டு மயங்கிய நனந்தலை மருகு. நிமிர்பரி புரவி, புரவின்னா குதிரை, குதிரை வந்துட்டு அங்கேருந்து வருது, வந்து இறக்குமதி ஆகுது. காலில் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும். இந்த மாதிரி குதிரை, கருங்கரினா மிளகு, மிளகு, மணி, பொண்ணு, ரத்தினம், முத்து, அது இதுன்னு சொல்லிட்டு அகில்னா வாசனை பொருட்கள். இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பொருட்களும் அந்த காவிரி பூம்பட்டின துறைமுகத்துல வந்துட்டு மண்டி கிடக்குதாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை வரிகள் வந்துட்டு விளக்குது. அடுத்து பாருங்க, அடுத்து 12th சிறப்பு தமிழ். 12th சிறப்பு தமிழ்ல வணிகத்தை பற்றியும் வேளாண்மை பற்றியும். வணிகம்னாலே பட்டினப்பாலை. இப்போ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கத்தமிழ் கவிதைகள் பழந்தமிழர் தம் வணிகச் சிறப்பை பறைசாற்றி நிற்கின்றன. தமிழர் கடல் கடந்து அயல் நாடுகளிலும் வணிகம் செய்தனர் என்ற செய்திகளை சங்க பாடல்கள் வழி அறிகின்றோம். அயல் நாடுகள்லையும் அவங்க வந்துட்டு வணிகம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்போ பழந்தமிழர் வணிகத்தை உள்நாட்டு வணிகம், அயல்நாட்டு வணிகம்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. உள்நாட்டு வணிகம், அயல் நாட்டு வணிகம். இப்போ உள்நாட்டு வணிகம்னா என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய நிலம் சார்ந்த பொருட்கள், அவங்களுடைய தொழில். அதாவது எப்படின்னா வயல் வச்சிருப்பாங்க, இல்லை அதாவது மண்பானை செய்வாங்க, நெசவு செய்வாங்க, அந்த மாதிரி அந்த நிலம் சார்ந்த பொருட்கள் இருக்கும், அதோட தொழில்கள் இருக்கும். இப்போ அயல்நாட்டு வணிகம்னா இங்கே விளையக்கூடிய பொருளை அங்கே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுமதி பண்ணி அங்கே கொண்டு போய் விற்பாங்க, பொருட்களை இது பண்ணுவாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பொருட்கள், கைவினை பொருட்கள் மற்றும் பருத்தி பட்டு ஆடைகள் இதெல்லாம் அடிப்படையாக நடத்துறது. ஒன்று பண்டங்களே மாற்றிப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா காசுகளை பயன்படுத்துவாங்க. செப்பு காசு, வெள்ளி காசு, தங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி காசுகளை பயன்படுத்திப்பாங்க. அங்கே வந்துட்டு அங்காடிகள் இருக்கும், அதை நாலங்காடி அல்லங்காடி அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது எந்த வகை வணிகமாக இருந்தாலும், உள்நாட்டு வணிகமோ வெளிநாட்டு வணிகமோ அப்படி எதுவாக இருந்தாலும் அவங்க நெறி பிழறாது துலாக்கோல் போல, துலாக்கோல்னா இது அந்த தராசு தட்டு, அந்த மாதிரி துலாக்கோல் போல நடுநிலைமை நின்று வணிகம் செய்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை வழியே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் உணர்த்தும் உருத்திரங்கண்ணனார் வந்துட்டு சொல்றாரு. அதுக்குதான் இந்த பாடல் வந்துட்டு கொடுத்துருக்காரு. அந்த பாடல் என்னன்னா, நெடு நுகத்து பகல் போல. நெடு நுகத்து பகல் போலன்னா நெடுனா நீண்ட, நுகத்துனா நுகத்தடியில தைத்த பகலானி போல, நடுநிலை என்னும் குணம் நிலை பெற்ற நல்ல நெஞ்சினராய். அதான் ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, நடுவு நின்ற நல் நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அந்த நீண்ட நுகத்தடியில தைத்த ஒரு பகலானி போல நடுவு நிலைமை மாறாம அந்த நடுவு நிலைமை குணம் பெற்ற நல்ல நெஞ்சினரா அவங்க இருக்காங்க. பாருங்க, நல்ல நெஞ்சினோர். வடு அஞ்சி வாய் மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல் கொண்டி துவன்று இருக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நடுவு நிலைமை நின்ற வணிகர்களா இருந்திருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி நம்ம வந்துட்டு குறைவாகவோ இல்லை கூட்டியோ இந்த மாதிரிலாம் ஏதாவது கொடுத்தோம் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய குடிக்கு, நம்மளுடைய குடும்பத்துக்கு பழிச்சொல் வரும் அப்படின்னு அஞ்சி அந்த பொய்மை தவிர்த்து வாய்மையுடையவராக இருந்திருக்காங்க. தம்முடையவற்றையும் பிறருடையவற்றையும் ஒன்றாக எண்ணினர். பாருங்க, வடு அஞ்சி வாய் மொழிந்து, இந்த மாதிரி பழி வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்துருக்காங்க, பயந்து வாய்மையோடு வாழ்ந்திருக்காங்க. தமவும் பிறவும் ஒப்ப நாடி, நம்மளோடதும் மற்றவங்களோடதும் ஒண்ணுதான், நமக்கு எப்படி குறைஞ்சிட்டா கஷ்டமா இருக்குமோ அது மாதிரிதான் மற்றவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது. அது மாதிரி மிகையா கொள்ளாமலும் நம்ம கொள்வனவற்றை மிகையா கொள்ளாவும் கொடுப்பனவற்றை குறைவா கொடுக்காமலும் பல பண்டங்களை விலை சொல்லி கொடுக்கும் பழந்தொழிலால வரும் உணவினை கொள்ளும் நெருங்கின குடியிருப்புகள் கொண்ட பட்டினமாக விளங்கியது காவிரி பூம்பட்டினம் அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஸோ பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல்கொண்டி துவன்றி இருக்கை. பல பண்டங்களை விலை சொல்லி விற்று அதனால வரக்கூடிய பொருளால உணவினை கொள்ளும், பழந்தொழிலால வரும் உணவினை கொள்ளும். அங்க குடியிருப்புகள்லாம் ரொம்ப நெருங்கி இருக்குமா. அந்த நெருங்கின குடியிருப்புகள் கொண்ட பட்டினமாக விளங்கியது காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையில சொல்றாரு. சரிங்களா? அடுத்து வேளாண்மை. வேளாண்மையை பத்தி பெரும்பாணாற்றுப்படையில சொல்லியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதினதுதான். இப்ப நம்ம அதுலதான் இந்த கலங்கரை விளக்கம் வந்துட்டு பார்த்தோம். இப்போ பழந்தமிழர் இயற்கை சூழல், பருவகாலம் ஆகியவற்றிற்கு ஏற்ப நிலத்தை நன்கு உழுது செய்யும் பாங்கு, விதைகளை தேர்வு செய்வதில் உள்ள அனுபவம், பயிர்நுட்ப அறிவு, நீர்ப்பாசன நுட்பம், வேளாண்மை காவல் பணி என திணைகளின் அடிப்படையில் வேளாண்மையை முறைப்படுத்தி அதன் முழு பயனையும் தெரிந்து வைத்திருந்தனர். இப்போ அந்த காலத்துல எல்லாமே வந்துட்டு காடா தானே இருந்துச்சு. அவங்க விவசாயம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம்தான் வந்துட்டு மருத நிலங்கள்ல அவங்க வந்துட்டு ஒரு பயிர் செய்ய ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வேளாண்மை எப்படி பண்றதுன்றத கத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த நிலத்தை எப்படி உழணும் அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு எந்தெந்த விதைகளை வந்துட்டு தேர்வு செய்யணும், அதுல அப்புறம் அதுக்கு எவ்வளவு தண்ணி பாய்ச்சணும், அதை எப்படி காவ காக்கணும் அப்படின்னுட்டு அந்த திணைகளோட அடிப்படையில வேளாண்மையை வந்துட்டு முறைப்படுத்தி, அப்ப மருத திணைனா அங்க எப்படி இது பண்ணணும், அந்த மாதிரி ஒவ்வொரு முல்லை, குறிஞ்சி இந்த மாதிரி அந்தந்த திணைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வேளாண்மை அறிவை வந்துட்டு அவங்க பெருக்கிக்கிட்டாங்க. அதை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த நுட்பத்தை தான் இப்போ நம்ம இந்த இதுல பார்க்க போறோம். என்ன சொல்றாங்கன்னா, குடிநிறை வல்சி செஞ்சால் உழவர். அதாவது வல்சினா வந்துட்டு உணவுப் பொருட்கள். செம்மையா செஞ்சால்னா செம்மையா உழவு செய்யக்கூடிய அந்த மருத நில உழவர்களுடைய வீட்டுல உணவுப் பொருட்கள் நிறைஞ்சிருக்குமா. அப்ப விவசாயம் செய்யறவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்போதுமே மூட்டை மூட்டையா போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா? அதான் வல்சினா உணவுப் பொருள். அப்போ அந்த குடி நிறை, அந்த வீடு ஃபுல்லா அந்த உணவுப் பொருட்கள் நிறைஞ்சு இருக்குமா. அந்த செஞ்சால் உழவர் நடைநவில் பெரும் பகடு புதவில் பூட்டி. அந்த பகடு அப்படின்னா அந்த மாடு, அந்த உழவுல பழக்கி அந்த எருதுகளை ஏறுல வந்துட்டு பூட்டுவாங்க. அப்போ பிடிவாய் அன்ன மடிவாய் நாஞ்சில் உடுப்பு முக முழு கொழு மூழ்க ஊன்றி. பிடினா இது பெண் யானைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த யானையோட வாய் மாதிரி இருக்குமா அந்த கலப்பையோட கொழு.
அதை வந்துட்டு நிலத்துல நல்ல அழுந்துற மாதிரி பல முறை உழுது பயிரிடுவாராம். இப்போ பிடிவாய் அன்ன மடிவாய் நாஞ்சில் உடுப்பு முழு முழு முகமுழு கொழு மூழ்க ஊன்றி தொடுப்பு எரிந்து உழுத துளர்படு துடவை. துடவைனா அந்த வயலு. அதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அது ரொம்ப உழுவாங்க, நிலத்துல அழுவு மாதிரி மீண்டும் மீண்டும் அதை பல முறை உழுவாங்க. மீண்டும் உழுது களை எடுத்த அந்த புன்செய் நிலத்துல அறுவடை காலத்தின் போது அவர்கள் ஒலி எழுப்புவர். என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இப்போ அதை நல்லா உழுது என்ன பண்ணிடுறாங்கன்னா உழுது பயிர் நெல், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம், இப்போ நெல் வந்துட்டு அவங்க பயிரிட்டிருக்காங்க அப்படின்னா அதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா உழுது எல்லாம் பண்ணி களைலாம் எடுத்து இப்போ அது வளர்ந்து நிற்குது. அப்படி வளரும் போது அதை அறுவடை பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அறுவடை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சத்தம் போடுவாங்க, ஒலி எழுப்புவாங்க. ஏன்னா அந்த வயல்ல ஏதாவது குருவி இந்த மாதிரி சின்ன சின்ன சிட்டுக்குருவி இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு கூடு கட்டி இருந்துச்சு, நெல்லுக்கு இடையில ஏதாவது இருந்துச்சு அந்த மாதிரின்னா அது அப்போதான் அங்கேருந்து போகும். ஸோ அதுக்காக அரிப்புகு பொழுதின் இரியல் போகி வண்ண கடம்பின் நறுமலர் அன்ன வளர் இளம் பிள்ளை தழி. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுமா, அங்கே வந்துட்டு ஒரு வண்ண கடம்ப மலர்களை ஒத்த அந்த காடை பறவை என்ன பண்ணுமா, அதோடைய குஞ்சுகளை அழைச்சிக்கிட்டு அது வந்துட்டு என்ன பண்ணும்னா அந்த இடத்த விட்டு அச்சத்தால பயந்து அந்த இடத்த விட்டு போகும், பறந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. அரிப்புக பொழுதின் இரியல் போகி, இரியல்னா அச்சத்தால நடுங்கி அந்த மாதிரி போறது, போகி போகிறது. வண்ண கடம்பின் நறுமலர் அன்ன வளரிளம் பிள்ளை தழி கூறுங்கால், அதோட கால்லாம் ரொம்ப குறுகி போயிருக்கும். அதோட கழுத்து வந்துட்டு கருங்கழுத்தா இருக்கும். கரையனர் குறும்பு கச்சி சேர்க்கும் வன்புலம் இறந்த பின்றை. வன்புலம்னா அந்த புன்செய் நிலத்தை தான் சொல்றாங்க, கடினமான நிலம். அதாவது முல்லை காடுகளோட பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலம், அது வந்துட்டு கொஞ்சம் இதுவா இருக்கும் இல்லையா, கடினமா, அதுதான் சொல்றாங்க. அவர்கள் ஒலி எழுப்புவர். எதுனா மீண்டும் உழுது களை எடுத்த புன்செய் நிலத்தில் அறுவடை காலத்தின் போது அவர்கள் ஒலி எழுப்புவர். அவ்வொலிக்கு அஞ்சி நடுங்கும் வெண்மையான கடம்ப மலர்களை ஒத்த வளரும் இளையம் குஞ்சுகளை கூட்டிக் கொண்டு சிறிய கால்களையும் கரிய கழுத்துக்களையும் கொண்ட காடை பறவைகள் பாதுகாப்பான இடம் நோக்கி செல்லும். இப்பாடல் சங்கத்தமிழர் வேளாண் நுட்பத்தை அறிந்திருந்ததை பறைசாற்றுகிறது.
சொல்றாங்க பார்த்தீங்களா? பெரும்பாணாற்றுப்படையில குடிநிறை வல்சி செஞ்சால் உழவர் நடைநவில் பெரும் பகடு புதவில் பூட்டி பிடிவாய் அன்ன மடிவாய் நாஞ்சில் உடுப்பு முகமுழு கொழு மூழ்க ஊன்றி தொடுப்பு எறிந்து உழுத துளர்படு துடவை அரிபுகு பொழுதின் இரியல் போகி வண்ணக் கடம்பின் நறுமலர் அன்ன வளர் இளம் பிள்ளை தழீஇ குறுங்கால் கறையணர் குறும்பூழ் கச்சு சேக்கும் வன்புலம் இறந்த பின்றை. பின்றைனா பிறகு, வன்புலம்னா கடினமான அந்த நிலம். பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதுனது இல்லையா? ஸோ அவ்வளோதான். இப்போது இந்த வீடியோவில் நம்ம கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் எழுதின அத்தனை செய்திகளையும் நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். நன்றி.